குருட்சேத்திர போர் முடிந்த பின் போர்க்களத்திற்கு செல்கிறாள் காந்தாரி. அங்கு தன் 100 புதல்வர்களை இழந்ததோடு மட்டுமல்லாமல் மருமகனை கொன்று மகளை விதவையாக்கிய பாண்டவர்கள் மீது கோபம் கொண்டாள். கதறி அழுதாள். அவள் கோபத்தில் நியாயம் இருந்தது. அரண்மனையில் தனது வேதனைகளை தர்மரிடம் கூறும்போது அவள் கண்ணில் கட்டியிருந்த துணியின் இடுக்கு வழியாக தர்மரின் கால் தெரிந்தது. அந்த பார்வையின் தாக்கத்தால் தர்மரின் கால் பற்றி எரிந்தது. அந்த அளவுக்கு அவள் கண்ணில் வலிமை இருந்தது. அருகில் இதை பார்த்து கொண்டிருந்த krishna இப்படியே விட்டால் இவனை எரித்து விடுவாள் என்று நினைத்து அவளிடம் அவளை சமாதானப்படுத்த வருகிறார். krishna அருகில் வந்ததை உணர்ந்த காந்தாரி கோபத்தால் பொங்கி எழுந்தாள். அவள் தன் மனவேதனையில் krishnaரை நோக்கி, பார் krishna, நன்றாக பார், எத்தனை பெண்கள் தலைவிரி கோலமாக கணவனின் உடலை தேடிக்கொண்டு ஓடுகிறார்கள் பார். யுத்த பூமியில் இரத்த களரியாக கிடக்கும் உடல்களை கழுகுகளும் ஓநாய்களும் நரிகளும் தின்பதை நன்றாக பார். உன்னை கடவுளாக நினைத்த பக்தர்களுக்கு நீ கொடுத்த வேதனையை பார்.